நடிகர் karthi நடித்த komban திரைப்படத்தில் சிறுபான்மையினருக்கு எதிராக வசனங்கள் இருப்பதால் அதனை மறுதணிக்கை செய்ய வேண்டும் என புதிய தமிழக கட்சியின் தலைவர் டாக்டர் க. கிருஷ்ணசாமி தெரிவித்தார். மதுரையில் செவ்வாய்க்கிழமை அவர் செய்தியாளர்களிடம் கூறுகையில், விரைவில் திரைக்கு வர இருக்கும் நடிகர் karthi லட்சுமி மேனன் நடித்த komban திரைப்படத்தில் குறிப்பிட்ட ஜாதியை உயர்த்தியும் சிறுபான்மை மக்களை தாழ்த்தியும் வசனம் உள்ளதாக அறிகிறோம். அந்த திரைப்படம் தணிக்கை குழு அனுமதி அளித்துள்ளது. அது தவறானது. அந்த திரைப்படத்தை மீண்டும் தணிக்கை செய்ய வேண்டும். இது சம்பந்தமாக திரைப்பட தணிக்கை குழுவினரை சந்திக்க உள்ளோம் என்றார். komban படம் வரும் மார்ச் 27ஆம் தேதி திரைக்கு வருகிறது. மேலும் அவர் கூறுகையில், தமிழகத்தில் சமீப காலமாக ஜாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டவர்கள் கொடூரமான தாக்குதல் மற்றும் தீண்டாமை கொடுமைகளுக்கு ஆளாகி உயிரிழப்புகள் அதிகமாகிறது. இதை தமிழக அரசு தடுத்து நிறுத்த வேண்டும். தென் மாவட்டங்களில் பள்ளி மற்றும் கல்லூரிகளில் அனுமதிக்கப்படாத தலைவர்களின் பிறந்த நாள் விழாக்கள் கொண்டாடப்படுகின்றன. எனவே குடியரசு விழா மற்றும் சுதந்திர தினத்தை தவிர மாணவர்கள் வேறு விழாக்களை கொண்டாட கல்வித்துறை அனுமதிக்க கூடாது. மீறி கொண்டாடும் மாணவர்கள் மற்றும் கல்வி நிறுவனங்கள் மீது கடுமையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார். மீண்டும் ஒரு புத்தம் புதிய தகவல் மற்றும் செய்திகளுடன் சந்திப்போம். மேலும் செய்திகளுக்கு www.thedipaar.com.